தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எதை பற்றி பேசப் போகிறோம் என்றால், 1962க்கு முன்பு, அதாவது திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றிய 1944இல் தொடங்கி 49இல் திராவிடர் கழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் அறிஞர் அண்ணா அவர்களுடைய வழிகாட்டுதலில் தொடங்கிய அந்த காலகட்டத்திலிருந்து 62 வரை திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்றெல்லாம் முழங்கி தனிநாடு கோரியவர்கள் 1967 ஆட்சிக்கு வந்த பிறகு தனிநாட்டு கோரிக்கை கைவிட்டார்கள், அது வேற. ஆனால் தனிநாட்டு கோரிக்கையை தான் கைவிடுகிறோம், அதற்கான காரணங்கள் அப்படியே நீடிக்கின்றன என்று அறிஞர் அண்ணா சொன்னார். ஆனா பல உரிமைகளை 1967இல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போது தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இருந்த பல உரிமைகள் இன்றைக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. அதை பல்வேறு பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய நாட்டு மக்களுக்கு சொல்லி தமிழ் தேசிய எழுச்சிக்கு, திராவிட தேசிய வீழ்ச்சிக்கு, இந்திய தேசிய வீழ்ச்சிக்கு, இந்துத்துவ வீழ்ச்சிக்கு நம்முடைய தமிழர்களை அணி திரட்டுகிற அந்த வேலையை நாம் செய்வோம். அதில் ஒன்றுதான் இன்றைக்கு இந்த சாலை போக்குவரத்து சுங்கச்சாவடிகள், அதாவது வழிபறி கொள்ளையடிக்கிற சாலைகளா என்று 2010இலே தினமணியில ஆசிரியர் உரை தலையங்கமே எழுதுனாங்க. எங்கு பார்த்தாலும் சுங்கச்சாவடிகள். இப்போ நம்முடைய திருநெல்வேலியிலிருந்து தென்காசிக்கு போற வழியில மாறாந்தையில ஒரு சுங்கச்சாவடி கட்டி கொண்டிருக்கிறான். தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து அண்மையில தான் தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. திருநெல்வேலி மாநகராட்சி, தென்காசி நகராட்சி, பின்னால் மாநகராட்சியா வரக்கூடும். ஒரு 50-60 கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கும். 50-60 கிலோமீட்டர் தொலைவு திருநெல்வேலியில் உள்ளவர்கள் தென்காசிக்கும், தென்காசியில் உள்ளவர்கள் திருநெல்வேலிக்கும் இடையில மாறாந்த ஆலங்குளத்துக்கு அடுத்து நுழைவு கட்டணம் கட்டி தான் இந்த ஊர்களுக்கு வரக்கூடிய. இதை போன்ற ஒரு கொடுமை எங்கேயாவது உண்டா? எந்த நாட்டிலேயாவது உண்டா? சுங்கச்சாவடி. அப்ப சாலை போக்குவரத்து உரிமை, நாட்டு மக்களுக்கு இருந்த உரிமை எப்படி ஒன்றிய அரசிடம் பறிகொடுத்து இந்த திராவிடம் என்ற கேள்விதான் வருது. அதே போல நான் நீண்ட காலமா 2010இலிருந்து போராடி கொண்டிருக்கிறேன். திருநெல்வேலி மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சி இடையில வாகை குளத்துல சுங்கச்சாவடி ஒரு 50-55 கிலோமீட்டர் தான். அது ஏற்கனவே புதுக்கோட்டையை தாண்டி மாநகராட்சி எல்லைக்குள்ளே இருந்த சுங்கச்சாவடி.
நம்முடைய இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற இளைஞரணி பொறுப்பாளர்கள் ஒருவரும் வழக்குரைஞருமான நம்முடைய அன்புக்குரிய தம்பி ஜோயல் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டினார். நாங்கள் போராட்டத்தில் பங்கெடுத்தோம். முடிவாக 2013ல புதுக்கோட்டையை சார்ந்த, தூத்துக்குடிக்கு அருகில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டையை சார்ந்த வணிகர்கள் எம்மை அணுகினார்கள். ஒரே நாள் போராட்டம் தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில். ஒரு 200 பேரை திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். 10வது நாட்கள் புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருந்த சுங்கச்சாவடி வாகை குளத்துக்கு வந்துட்டு, அப்போ புதுக்கோட்டை நகரிலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் உள்ள மக்களுக்கு வாகனங்கள் செல்லுவதற்கும் போவதற்கும் முழு உரிமை கிடைத்தது. ஏன் அந்த வாகை குளத்தில் இருந்த சுங்கச்சாவடி? நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதற்கு முன்பே நம்முடைய மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள்ட்ட சொன்னோம். நாடாளுமன்ற உறுப்பினராக 2019 தேர்ந்தெடுக்கப்பட்டு 2024க்குள்ள 2023 வரைக்கும் 3 முறை நேரில் மனு கொடுத்திருக்கிறோம். அமைச்சர் அன்பு தங்கை கீதா ஜீவன்ட்ட மனு கொடுத்திருக்கிறோம். நம்முடைய மதிப்புக்குரிய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் மனு கொடுத்திருக்கிறோம். தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலிக்கு வரக்கூடியவர்கள், திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடிக்கு வரக்கூடிய எதற்கு கட்டணம் கட்டணும்? அந்த காலத்துல திரைப்படத்துல வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, நான் ஏன் உனக்கு கட்ட வேண்டும் கட்டணம், கொஞ்சம் விளையாடும் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா மாமான மச்சானா மானம் கட்டவனேன்னு வீரபாண்டிய கட்டபொம்மன்ல பேச நம்முடைய வசனத்தை பேசுவார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அது மாதிரி அந்த படத்தை பார்க்கும்போது அந்த வசனத்தை பேசும்போது எல்லோரும் கை தட்டணும். படம் 100 நாளை தோண்டி பிச்சுக்கிட்டு ஓடிச்சு. ஆனா இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஊருக்குள்ள நுழையும் போது அந்த நுழைவு கட்டணம் செலுத்தி சுங்கச்சாவடியில அந்த வழிபறி கொள்ளைக்கு உட்பட்டு தான் போக வேண்டிய நிலை இருக்கு. வாகை குளத்தில் ஏற்கனவே ஒரு முறை அடிப்படை தகராறு ஈடுபட்டு கடைசியில் நம்முடைய நியாயத்தின் அடிப்படையில் வழக்கே இல்லாமலாம் முடிந்த பதிவுகள் இருக்கு. இன்றைக்கு நேற்று மனிதநேய மக்கள் கட்சி, அந்த கட்சியோடு 1000 முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், அரசியல் மாறுபாடுகள் இருந்தாலும் கூட நேற்று தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய அளவு சாலை போக்குவரத்து துறையை இந்த சுங்கச்சாவடிகளை மறியல் செய்து மிகப்பெரிய ஒரு புரட்சிகர போராட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சி தொடங்கி வைத்திருக்கிறது. அதனுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர் ஜவஹருல்லா அவர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சிக்கும் நான் சார்ந்த தமிழ் தேச தன்னுரிமை கட்சியின் சார்பிலே பாராட்டுதல்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்குநேரியிலிருந்து சென்னை 700 கிலோமீட்டர், 10 சுங்கச்சாவடி. ஒரு வண்டி, ஒரு சுமை வாகன வண்டி கன்னியாகுமரியிலிருந்து சென்னை போகணும்னா 4000 ரூபாய் கட்ட வேண்டியிருக்கு. கேரளால அவ்வளவு பெரிய அந்த கேரள மாநிலத்துல 5 சுங்கச்சாவடிகள் தான் இருக்கிறது. அதுவே தவறு. ஆனாலும் 5 சுங்கச்சாவடிகள் தான் இருக்கிறது. அங்கே உள்ள போக்குவரத்து சாலையினுடைய அந்த தொலைவு கிலோமீட்டர் அளவை தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் 9 சுங்கச்சாவடிகள் தான் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு எத்தனை சுங்கச்சாவடிகள் இருக்கிறது? 67 சுங்கச்சாவடிகள் இருக்கிறது. புதிதாக 4-5 சுங்கச்சாவடிகள் வர இருக்கிறது. 70, 75 சுங்கச்சாவடிகள் ஆகிவிடும். ஒரு நாளைக்கு எவ்வளவு தொகை போகிறது? தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் இந்த சுங்கச்சாவடி மூலம் 50 கோடி போகிறது. 50 கோடி. ஒரு மாதத்திற்கு எவ்வளவு? ஒரு ஆண்டிற்கு 1800ல இருந்து 2200 கோடி இந்த சாலை போக்குவரத்திலே வடநாட்டுக்காரனும் ஒன்றிய அரசும் தமிழ்நாட்டு மக்களை கசக்கி பிழிகிறார்கள். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? மனிதநேய மக்கள் கட்சி நேற்று போராடி இருக்கிறது. யார் போராட வேண்டும்? இந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தது யார்? அன்பு தம்பி வேல்முருகன் தலைமையிலான வாழ்வுரிமை கட்சி தொடங்கி வைத்தது. ஆற்றல் மறவன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி தொடங்கி வைத்தது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், அவர் சில இடங்களில் தொடங்கி வைத்தார். ஏன் தொடர முடியவில்லை? ஏன் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியவில்லை? மும்பையில் நடந்து முடிந்தது. மும்பையில சிவசேனா கட்சிக்காரங்க மிகப்பெரிய எழுச்சியாக திறந்து அடித்து நொறுக்கி புரட்சியை மேற்கொண்டு சுங்கச்சாவடி பல்வேறு இடங்களில் இல்லாமல் செய்து விட்டார்கள். அப்படியானால் தமிழர்களை விட அவர்கள் வீரத்தில் சிறந்தவர்கள் என்றுதானே ஏற்க வேண்டும். மாற்று அரசியலை முன்வைக்கிறவர்கள், தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிற நாம் தமிழர் கட்சி, வாழ்வுரிமை கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், தமிழர்கள் தலைமை இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் எதற்கு காத்திருக்க வேண்டாம்? நேற்று மனிதநேய மக்கள் கட்சி களம் அமைத்து விட்டதே. மனிதநேய கட்சி மக்கள் கட்சி நேற்று போராட்டம் முடித்து விட்டால் அடுத்த வாரமே நாம் தமிழர் கட்சி அறிவிக்க வேண்டியதானே? அதுக்கு அடுத்த வாரம் வாழ்வுரிமை கட்சி அறிவிக்க வேண்டியதானே? அதுக்கு அடுத்த வாரம் விடுதலை சிறுத்தைகள் அறிவிக்க வேண்டியதானே? அதுக்கு அடுத்த வாரம் பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிக்க வேண்டியதானே? தொடர்ந்து இந்த கட்சிகள் போராட்டத்தை முன்னெடுத்தால் தானாக மக்கள் எழுச்சி கொண்டு போராட முன்வர்கள் கெட்ட முடியாது. நீங்கள் கேட்கிற கல்விக்கு 4000 கோடி தர மறுக்கிறார்கள். இவ்வளவு கடந்த டிசம்பர்ல அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தது, கொடு மழை வந்தது. அதற்கு முன்பு 2011 இருந்து தானே புயல், ஒக்கி புயல், வரதா புயல், எத்தனையோ புயல், எத்தனையோ வெள்ளம், பேர் இடர்பாடு தமிழர்களுக்கு நேர்ந்த போது அதுக்கு நிதி தந்தார்களா? தர மறுக்கிறார்கள். சரக்கு மற்றும் சேவை வரி எவ்வளவு நிதி இங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது? அதற்குரிய இழப்பீட்டு தொகையை தருகிறார்களா? ஒப்பாரி வைக்கிறார்கள் அமைச்சர்கள். நாடாளுமன்றத்திலே அழுது புலம்புகிறார்கள். புதுச்சேரி சேர்ந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை மீட்க முடியவில்லை, தட்டி கேட்க முடியவில்லை. முதல் கட்டமாக சாலை வரி தர முடியாது, சுங்கச்சாவடியில் கட்ட மாட்ட அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் 10 பேருந்து திருப்பி அனுப்பிட்டான். இந்த சென்னை பக்கத்துல ஒரு சுங்கச்சாவடியில ஏன் திருப்பி அனுப்புறான்? ஏன் தமிழ்நாட்டு அரசு கேட்க மாட்டேன்? அரசு நடத்துகிற போக்குவரத்து கழகம் சேவை மனப்பான்மையில் நடத்தக்கூடியது. இந்த சாலை அமைந்திருக்கிற இடம் தமிழ்நாட்டு மண்ணு, நாங்க தான் இடம் கொடுத்திருக்கிறோம். தொடர்வண்டி சிலை யாருடைய இடம்? டெல்லியிலிருந்து தூக்கி கொண்டு வந்து போட்டான்.
வானூர்தியாவது வானத்துல பறக்கிறேன்னு சொல்லுவான். தொடர் வண்டியும் சாலை போக்குவரத்தும் தமிழ்நாட்டு இடம் தானே. அந்த இடத்துக்கு பணம் தந்திருக்கிறார்களா? எவ்வளவு தந்தார்கள்? இந்த கணக்குகள் கேட்டு தமிழ்நாடு அரசு, மனிதநேய மக்கள் கட்சி நேற்று நடத்திய போராட்டத்தை நல்ல முன்னுதாரணம். ஏன் அமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கு சுங்கச்சாவடியில் உடன்பாடு இல்லை, எ.வ. வேலு சொல்லுகிறாரா இல்லையா? இதுல 10 சுங்கச்சாவடியில் காலாவதியாகி விட்டது. ஆனாலும் தண்டலை நிறுத்தல. உடனடியாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய 8 கோடி தமிழ் மக்கள் சார்பிலே தமிழ்நாடு அமைச்சரவைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் அரசுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் கோரிக்கை வைக்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சி உங்க கூட்டணியில் தான் இருக்காங்க. இந்த மனிதநேய மக்கள் கட்சியினுடைய இந்த சுங்கச்சாவடி மறியல் போராட்டத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு, கருத்தில் எடுத்துக்கொண்டு முதற்கட்டமாக அரசு போக்குவரத்து கழகத்துக்கு விதிவிலக்கு கொடு, உள்ளூர் மக்களுக்கு விதிவிலக்கு கொடு, இல்லையானால் சுங்கச்சாவடி அகற்று, தர முடியாது, வரி கட்ட முடியாது என்ற உரிமை முழக்கத்தை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதில் உறுதியான நிலைப்பாடு எடுத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளை அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் சார்பிலும் உலகத் தமிழர்கள் சார்பிலும் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.